1897ஆம் ஆண்டு பர்மாவிலே வாழ்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் தர்ம பரிபாலன சபையின் மூலமாக இந்த சத்திரம் 1897ஆம் ஆண்டு நம் முன்னோர்களால் பர்மாவில் வாழ்ந்த நகரத்தார் பெருமக்களால் உருவாக்கப்பட்டது. அனைவரும் கர ஒலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். கல்லு கல்லா இருக்கு, அவ்வளவு வெரி ஸ்ட்ராங். இன்னைக்கு நம்ம நினைச்சா கூட இந்த மாதிரி ஒரு கட்டிடத்தை கட்டுறது ரொம்ப கடினம். ஆர்கிடெக்ட் இருக்காங்க, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அந்த அளவுக்கு நம் முன்னோர்களை வணங்கி இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிற இடம் 1907ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு பின்னாடியில் இருக்க வளவு 1897, இது 1907ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. கட்டதோட நோக்கம் என்ன அப்படின்னம்னா, நம் நகரத்தார் பெருமக்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பத்தார்கள் பர்மாவிலும் செய்கோனிலும் தாய்லாந்திலும் வாணிபம் செய்தார்கள். அப்ப வந்து காரைக்குடி டு ரங்கூனுக்கு ட்ரெயின் இருந்திருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னம்னா, நேர ட்ரெயின் ரங்கூனுக்கு போச்சா அப்படின்னம்னா போகல. காரைக்குடியிலேருந்து 27 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிக்கணும், இங்கே வந்து இறங்கிக்கணும், இங்கே இருக்கிற கப்பல் நேர கொண்டு போய் நம்மளை ரங்கூன்ல இறக்கி விட்டுறோம். அந்த மாதிரி சிஸ்டம் இருக்கிற போது நகரத்தார் பெருமக்கள் லேவாதேவிக்காக நமது குலத்தொழிலாகிய நம்மளை வந்து வெள்ளைக்காரர்கள் ஆத்தரைசேஷனோட அழைச்சிக்கிட்டு போனாங்க. வெள்ளைக்காரர்கள் மைக்ரோ ஃபைனான்ஸ் எல்லாம் பண்றது இல்லை. நம் நகரத்தார்கள் அங்கே இருக்கிற நெல் வயல்களை டெவலப் பண்றதுக்காகவும், வேற பர்மாவில், மலேசியா, சிங்கப்பூர்ல அந்த காடுகளை கடந்த இடங்களை ரப்பர் ஃபார்மாவும் ஆயில் ஃபார்மாவும் மாத்துறதுக்காக மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்னா என்ன? எந்த விதமான ஜாமீனும் கிடையாது. நம்பிக்கையின் பால் அசல் கொடுக்கப்பட்டு வட்டியுடன் வாங்கப்பட்டது. அதை வந்து பேங்கர்லாம் பொதுவாக பண்ண மாட்டாங்க. நகரத்தார்கள் துணிஞ்சு அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு லேவாதேவிக்காக போறதுக்காக கப்பல்கள் 2 நாள் 3 நாள் டிலே ஆகுங்கிற நோக்கத்துல இந்த சத்திரம் கட்டப்பட்டது. இந்த சத்திரத்திலிருந்து இன்றைக்கு கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு நம்ம வந்து காசில எப்படி 4 கால பூஜைகளை நாம் சம்போவாக எடுத்து சென்றோம், தற்சமயம் 3 கால பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த கதையை சொல்லணும்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது இன்னொரு நிகழ்வுல சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு சென்னையில் சம்போ அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நிர்வாகி உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இந்த கட்டிடம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக குழுவினர்கள், நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், குழந்தைகள் உங்கள் முன்னிலையில் இந்த இனிய நிகழ்வு, வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு இன்றைக்கு இனிதே துவங்க உள்ளது. இந்த ஏன் நீங்களாம் நிக்கிறீங்க? ப்ளீஸ் நான் கவனிக்கவே இல்லை. ப்ளீஸ். வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக 76 ஊர்களிலிருந்தும் வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் குழந்தைகளையும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் நிர்வாகிகளையும் செயற்குழு உறுப்பினர்களையும் பொதுக்குழு உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்று இன்றைய இனிய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக நமது அன்பிற்கும் பண்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய ஜட்ஜ் ARL அவர்களுடைய சன் ARL Sundaresan அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், வந்து விட்டார்கள். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இங்கு வந்து விடுவார்கள். 7:15 மணிக்கு நம்ம எல்லாரும் கோவிலில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த வரலாறு முன்னாடியில சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காக தான் அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியிலே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அனைவரும் கர ஒலி எழுப்பி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சத்திரம் ஒரு காலத்துல, இப்ப யாரும் ரொம்ப நகரத்தார்கள் இங்க வந்து தங்குறது இல்ல. ஒரு காலத்துல நாங்க நன்கொடைகள் வாங்க நிறைய நகரத்தார் இல்லங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நாங்க ஒரு நாள் சென்னைக்கு தொழில் பண்றதுக்காக வரும்பொழுது தனியாக இடம் இந்த சத்திரம் என்று ஒர்க் பண்றவங்களாம் சொல்லல, இன்னைக்கு பெரிய மார்க்காவா இருக்க நிறைய நகரத்தார் பெருமக்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்க சங்கம், அதாவது சத்திரம். இந்த சத்திரத்துல எல்லாரும் வாங்க, சென்னையில நீங்க எல்லாம் இருக்கீங்க. இந்த சத்திரம் நிறைய நம்ம பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைய பையங்க எல்லாரும் படிக்கிறதுக்காக இங்க சென்னைக்கு வர்றாங்க, தொழிலுக்கு சேரணும் அப்படின்னு வர்றாங்க. நிறைய IAS, IPS, நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறதுக்கு வர்றாங்க. அவர்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு ஒரு சரியான இடம் இல்லை. இந்த சத்திரம் புதுப்பிக்கப்படும், ஒரு கைலேங்கரியாக மாற்றப்பட வேண்டும் என்பது நம் அனைவரின் ஆசை. இதற்கு பொருள் நிதி எல்லாம் காசி சத்திரத்துல இருக்கு. எடுத்து வேலை செய்யறதுக்கு ஒரு டீம் ரெடியா இருக்காங்க. இன்னும் நாங்க தான் இன்னும் அதுக்கு ஒப்புதல் அளிக்கல. காரணம் என்னன்னா, அந்த காரணத்தை சொல்லுங்க. சரி, காரணம் என்னன்னா ஒரு தவிர்க்க முடியாத காரணம். அதை வந்து சபையில அண்ணன் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த நிகழ்வு நமக்கு கைக்கு வந்த உடனே, ஏன்னா எதை செய்தாலும் நகரத்தார்கள் திருத்தமாகவும் சின்சியராகவும் டிசிப்ளினாகவும் நேர்மையாகவும் நாணயமாகவும் செய்யக்கூடியவர்கள் நகரத்தார் பெருமக்கள். இன்னைக்கு நம்ம இந்த வேலையை தொடங்குறதுக்கு இப்ப இதுக்கு முன்னாடியில நான் சொன்ன எல்லாத்துக்கும் வரணும் அப்படின்னம்னா ஒரு பர்டிகுலர் ஐட்டம் நமக்கு வரணும். அதுக்காக வெயிட் பண்றோம். விளக்கமாக சொல்ல இயலவில்லை, மன்னித்தருள வேண்டியது. இன்னைக்கு நீங்க 23ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி இந்த அதாவது ரங்கூன் நகர விடுதியை மேம்படுத்துகின்ற ஒரு குழு இருக்கின்றார்கள். 15 பேர் கொண்ட குழுவினர்கள், காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள். அண்ணன் அவர்கள் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்கின்றார்கள். PLM Muthiah அண்ணன் அவர்கள். அவர்களுடைய மேம்பாட்டில் எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள், எனக்கு ஒரு சிலருடைய பெயர்களை தெரியும், எல்லாருடைய பேரை தெரியும். அதுல முக்கியமா நம்ம முத்துவெள்ளையன் வாங்க, You must come front. அதாவது பாராட்டப்பட வேண்டியவர்களை பாராட்டப்பட வேண்டிய இடத்தில் மனமுவந்து பாராட்டப்படணும். முத்து வெள்ளையன் அண்ணன், அடுத்தது லக்ஷ்மணன் கன்றமாணிக்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வாங்க அண்ணா, எல்லா மெம்பர்களும் வாங்க அண்ணா, வாங்க ப்ளீஸ் வாங்க, வாங்க லக்ஷ்மணன்.
வளர்ச்சி குழு பூரா வாங்க.
இந்த சம்போ புறப்படணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் மூல காரணமாக இருந்தாலும் கூட ஆணி வேராக ஒருவரும் இருவரும் இருக்கின்றார். ஒரு ஆணி வேர் தான், ஒரு மரத்துக்கு 2 ஆணி வேர் இருக்க முடியாது. ஆணி வேர்கள்.
காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக முதல் நாள் சம்போ நிகழ்வு கச்சாலீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்தின் சன்னதிக்குள் செல்ல இருக்கின்றார்கள்.